நான் சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போது சாமை தமிழ்நாட்டில் ஒரு ஒரு கவுண்டர் ரோட்லையும் பார்த்தா மூட்டை நம்ம நெல் மூட்டை மாதிரி அடிக்கணும்னு இருப்பாங்க. இன்றைக்கி சாமை விதைக்க தமிழ்நாட்டில் சாமி கிடைக்கிறதில்ல. விதைக்கி விதைக்கிறதுக்கு பூமி விதைக்கிறதுக்கே சாமி கிடைக்கிறதில்ல. எங்கே இருக்குது அந்த அலைய காலத்து பயிரெல்லாம் போச்சு. இப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் பார்த்தா தமிழ்நாட்டில் இந்த வரகு, சாமை, சோளம், கடலக்காய், கம்பு குறி ஓட்டுவாங்க. கம்பு பால் ஏறினோடனே குறி நிறைய வரும், குறி ஓட்டுவாங்க, தகரம் தட்டி குறி ஓட்டுவாங்க. இந்த தினையும் அவ்வளோதான். அப்படியே பால் வர டைமில் ஒரு ஒரு தினை வள அப்படியே வளைஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் இது ஓட்டுவாங்க, குறி ஓட்டுவாங்க. இப்போ எது விளையிறாங்க அங்கேயும் தமிழ்நாட்டிலே எது இல்லை. தமிழ்நாட்டில் போய் என்ன தாரிச்சா மேட்டுக்காடை பூரா குச்சி வச்சிடுறாங்க, கிழங்கு குச்சி, பருத்தி, தண்ணிக்கிறவங்க கம்பு, மஞ்சள் இது போட்டுக்கிறாங்க. வேறு எதுனா செலவுக்கு வேணாம் அது காய்கறி, தக்காளி, கத்திரி, வெண்டைக்காய் அது இது போட்டுக்கிறாங்க. இப்போ யார் தமிழ்நாட்டில் சோளம் சாமி விதைக்கிறதெல்லாம் போச்சு சார்? இல்லை,
ஸோ அதனால் எதிர்காலத்தில் வந்து தமிழ்நாடு மாநிலம் மட்டும் கிடையாது, எந்த மாநிலம் போனாலும் எந்த மாநிலத்தில் எடுத்துக்கிட்டாலும் வந்து இந்த மாதிரி திணைப்பயிர்கள் வந்து காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இல்லையா?
எந்த ஆ இல்லை நிறைய இருக்குது. எங்களுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம தின்ற சாப்பாட்டுக்கே லாட்டரா வரும் வரும் கண்டிப்பாக வரும்.
வருமா?
அது ஏன் வரும்னு கேளுங்க. இருக்கிறவங்களே பண்ணாத விட்டால் விளையாதவன் எவனும் எங்கேருந்து வரும் சாப்பாடு? பணத்தை சாப்பிட முடியும், இல்லை காசாக சாப்பிட முடியும்.
ம்
பசி எடுத்தால் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் சாப்பிடுவோம். நீ வேலையில் நானும் வேலையில், உங்கள்கிட்ட பணம் இருக்குது நீ வாங்கி சாப்பிட்டுக்கலாம், என்கிட்ட பணம் விளைஞ்சா தானே அவன் கொடுப்பான். விளையாதவே இல்லைன்னா எங்கேருந்து வாங்கி சாப்பிடுவீங்க?
ம்
இப்போ உங்கள்கிட்ட விளைஞ்சது எல்லாம் இருந்தால் தானே காசு கொடுத்தாச்சும் வாங்கி சாப்பிடுவேன். இப்போ நீ எனக்கு என்ன, நான் விளையதில், நானும் எனக்கு என்ன, நான் விளையத்தில் போடு வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு விட்டா விளையாதவன் இல்லை பண்ண எங்கேருந்து சாப்பிடுவீங்க நீங்கள்?
ம்
அந்த மாதிரி பிற்காலத்தில் அது மாதிரி வரும்.
ம் இப்போ நீங்கள் சொன்ன அந்த திணை, வரகு, சாமை, இந்த கம்பு, சோளம், இந்த கேழ்வரகுலாம் வந்துட்டு அந்த காலத்தில் வந்து நிறைய பயிரிட்டாங்க.
ம் ஆ ஆ நிறைய ஆயிட்டாங்க சார்.
அந்த காலத்தில் வந்து நிறைய பயிரிட்டாங்க, நிறைய சாப்பிட்டாங்க.
இப்போ
அது வந்து உடல் திடகாத்திரமாக இருந்தது.
நான் நான் சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போதுங்களா எனக்கு விவரம் தெரிஞ்சு எந்த டகரி இல்லை, எதுவும் இல்லை. நாங்கள் வேலை செய்யும்போது ஒரு கவுண்டர் கூடத்தில் நான் சம்பளத்தில் பணத்தில் இருந்தேன். வேலை செய்யும்போது பார்த்து அந்த மாதிரி தோட்டத்தில் வேலை செஞ்சு தண்ணி கொண்டாந்து வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி முடைக்கில் மோர் கொண்டாந்து வச்சுருவாங்க, ஒரு வரப்பு மேலே மோர் வச்சுருவாங்க. உனக்கு தண்ணி தாங்க அடித்தா அந்த மோர் அப்படியே ஜில்லுன்னு குடிக்கலாம், பசி எடுக்காது. ரெண்டு சோ மோர் குடிச்சுன்னா மத்தியானம் சாப்பிட தேவையில்ல. அது மாதிரி இன்றைக்கி அரை லிட்டர் பால் கிடைச்சாலும் எடுத்து போய் டகரிக்கு போடுறாங்க. ம் அன்றைக்கி எவ்வளோ பாலுக்கு இருந்தாலும் மா மசு மோர் சிலிப்பி வெண்ணெய் எடுத்து வைப்பாங்க. ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு நெய் இருக்கும். பண்டிகை நாள் ஒவ்வொரு ஒருத்தர் நெய் நைட்டில் நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்றைக்கி எந்த வீட்டில் நெய் இருக்குது? நெய் வேணால் நந்தினி பேக்கரிக்கு போ, அந்த பேக்கரிக்கு போனால் அது எந்த காலத்தப்போ ஏதோ பாக்கெட் பண்ணி அது வருது, சாப்பிட்றாங்க ஜனங்க. நம்ம மாட்டில் மாட்டு நெய், நாட்டு மாட்டு நெய்னா அது அங்கே நெய் வீட்டில் காசுனா இங்கே கம் கம்மான வாசனை வரும். இன்றைக்கி எந்த நெய் வாசனை வருது? எதுவும் வாசனை இல்லை, எல்லாம் ரெடிமேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி முக்கால் பாகம் வெள்ளாமை பண்ணுறாங்க. இந்த பத்து வருஷ காலத்தில் இந்த முக்கால் பாகம் பண்ண மாட்டாங்க.
கால் பாகம் தான் மூளை கூட பண்ணுறாங்களா பண்ணவே தெரியாது. ஏன்னா செலவு ஜாஸ்தி ஆகுது, வெள்ளாமை கம்மி கம்மியாகிடுச்சு. இன்றைக்கி ஒரு மூட்டை டிஏபி ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஒரு மூட்டை யூரியா முந்நூறுரூபா. இன்றைக்கி இதெல்லாம் கணக்கு போட்டு வண்டி ஓட்டுறதுலேருந்து மேவு மூட்டையிலேருந்து கணக்கு போட்டு இன்றைக்கி ஒரு லோடு எரு ஓட்டம் மாட்டு எருவு ஆறாயிரம் ரூபாய் டிராக்டர் லோடு. இன்றைக்கி அதெல்லாம் கணக்கு போட்டு வண்டி ஓட்டுறதுலேருந்து கூலியாலேருந்து கணக்கு போட்டு எதுவுமே வெள்ளாமக்கார் பண்ணுறதுங்க நிற்கிறதில்ல. அப்போ அவன் என்ன பண்ணுறான், கடன் போட்டு கடன் போட்டு இந்த வருஷம் ஏதோ விளைஞ்ச கடன் கட்டிடலாம், இந்த வருஷம் விளையிறான், இன்னொரு வருஷம் விளையிறான், ஒன்றும் ஆகிறதில்ல. அப்போ வட்டி கட்ட முடியுதில்ல, பொண்ணும் பண்ண முடியுதில்ல. என்ன பண்ணுவேன் அப்போ? எதனா ஒரு அரை ஏக்கரை விற்று கடன்காரங்களுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா பூமி விற்று கடன் கழிக்கணும்.
ம் வந்துடுது.
அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடுது. இப்போ நீ ஒரு அஞ்சு ஏக்கரை இருந்தால் ஒரு ஏக்கரை கரும்பு போடலாம், ஒரு ஏக்கரை மஞ்சள் போடலாம். நல்லா தண்ணி பாசனமாக இருந்தால் ஒரு ஏக்கரை கரும்பு, ஒரு ஏக்கரை மஞ்சள், ஒரு ஏக்கரை பருத்தி, மீதி ரெண்டு ஏக்கரில் சாப்பாட்டுக்கு எதாவது நெல்லுகள் நட்டுக்கலாம். அப்போ உனக்கு இந்த ரெண்டு ஏக்கரை நெல் சாப்பாட்டுக்கு ஆயிடுது. அந்த மூணு ஏக்கரை கரும்பு ஒரு ஐயாயிரம் டன்னு, மஞ்சள் ஒரு நூறு டன்னு, அது இது வந்தால் அதில் கொஞ்சம் காசு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இது மூணில் கொஞ்சம் கடன் கழிக்கலாம். சாப்பாட்டுக்கு அரிசி அரிசி இது நம்ம கடன் கழிக்கலாம், பிள்ளைங்களுக்கு என்ன எதிர்காலத்துக்காக இது பண்ணலாம். எதுவுமே இல்லாத போனால் நீ என்ன பண்ணுவீங்க?
ம்
மேலும் மேலும் கடன் தான் ஆகுது. அப்புறம் போரு தண்ணி நின்று போச்சு, இல்லை கிணத்துல தண்ணி இல்லை. அப்போ என்ன பண்ணுவேன், ரெண்டு லட்ச ரூபா வாங்கி கிணத்த இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தி பார்க்கலாம், தண்ணி வருமேன்னு. சரி கிணறு ஆழப்படுத்த வர ஒரு போர் ஆச்சும் போட்டு பார்க்கலாம், போரில் தண்ணி. இன்றைக்கி போர் போட்டு தண்ணி வெளியே எடுக்கணும்னா இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபா இருந்தாலும் ஆகிறதில்ல. அஞ்சு லட்ச ரூபா வேணும். இன்றைக்கி ஆயிரத்தி இரநூத்தி அடி முந்நூறு அடி போட்டு அதே மூணு நாலு லட்ச ரூபா ஆகுது. ம் அப்புறம் நீ என்ன அதுக்கு பம்ப் செட்டு மோட்டர் கேட்டு இந்த கொண்டாந்து வெளியே விட்டு தண்ணி வெளியே எடுக்கிறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வேணும். உனக்கு அங்கே போரில் தண்ணி விழுந்து தண்ணி வந்தால் ஏன்னா ஒரு மனசுக்கு தைரியம். அதே தண்ணி வரலன்னா என்ன பண்ணுவோம், அஞ்சு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு. இன்றைக்கி மூணு பர்சன்ட் கணக்கு போட்டால் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ ஆச்சு?
ம்
பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு மாதம் வட்டி. அவனுக்கு மாதம் மாதம் வட்டி கட்டணும். மாதம் வட்டி கட்டுவியா, பிள்ளைங்களை படிக்க வைக்கியா, உன் குடும்ப செலவாக பார்ப்பியா, என்ன பார்ப்பேன்? அப்போ நான் ஜுருக்கு போட்டு தான் சாகணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு சொல்லலாம், நம்ம சொல்ல முடியாது. கடன்காரன் வந்து வீட்டுக்கிட்ட அசிங்கமாக பேசும்போது என்ன பண்ணுவேன், ஒன்றா நிலத்தை விற்று கடன்காரன் கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம கண் மாதிரியே சாகணும். இதுதான் நடக்கும் நாட்டில். இதை விட்டால் வேறு ஒன்றும் நடக்காதுங்க
ம் ம் இதுக்கான மாற்றம் எப்படி எதிர் எதற்கு இதுக்கான மாற்றம் ஏதாவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஒரு விவசாயியாக, நீங்கள் வந்து ஒரு விவசாய தொழில் செய்யக்கூடிய ஆளாக, இதுக்கான மாற்றங்கள்ல என்ன?
சார். நான் நிறைய நாளெல்லாம் படுத்துன்னு நைட்லாம் ஆலோசனை பண்ணுவேன். அது இந்த விவசாயத்தை பற்றி நாளைக்கு என்ன வேலை செய்யலாம், இன்றைக்கி என்ன செய்யலாம், இன்றைக்கி என்ன செஞ்சால் வரணும். இதே ஜமீனில் இதே இடத்துல போன வருஷம் தக்காளி போட்டிருந்தேன். ஒன்றே முக்கால் ஏக்கரில் தக்காளி போட்டிருந்தேன். நான் இப்போ தக்காளி நடும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிரேட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா கிரேட்டு சென்னையிலே. இங்கே நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா கூட போதும்னு நெட்டு இருந்தது ஒன்று.
ஒன்றரை லட்ச ரூபாய் செலவாச்சுங்க. ஒரு செடி ஒன்றாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து நெட்டதுலேருந்து ஆளுங்களை கரை போட்டு ஏற கட்டி செடி நட்டு அதுக்கு மருந்து அடித்து டொயினு கட்டி மனிதன லாஸ்ட்டு இருந்த ஒரு பழம் ஒன்று ஆப்பிள் பழம் தான். இந்த ரோட்டில் போகிறவங்களும் அவங்க வாய் மேலே கை வச்சுட்டாங்க. உள்ளே வந்து பார்த்துட்டு ஒரு பழம் அந்த சைஸு. அன்னைக்கு கிரேட்டுக்கு என்ன ரேட்டுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு வந்துருச்சு கிரேட்டு. நீ உண்மையாக சொன்னாலும் கேளுங்க கண்ணு, ஒரு பழத்தை கை தூட்டா இருக்கல நான். ஏன் இருக்கலன்னு கேட்டால் நூறு கிரேட்டாக இருந்தால் அன்றைக்கி பொம்பளை ஆளுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கூலி. நூறு கிரேட்டாக இருந்தால் இங்கேருந்து பெங்களூர் போகிறது டெம்போ வாடகை எவ்வளோ, ஆள் கூலி எவ்வளவு, ம் கணக்கு போட்டு அறுக்கிறதே விட்டுட்டேன். எல்லாம் வந்த ஜனங்க அறுத்துன்னு போனாங்க செஞ்சாங்க. அப்படியே விட்டு லோட்டரி விட்டு அடிச்சிட்டேன். ஒன்றரை லட்ச ரூபாய் செலவாச்சு. ஒன்றரை லட்ச ரூபாய் ஏதோ கை காசாக இருந்தால் ஏதோ இது பண்ணிக்கலாம். அதே நான் ஒன்றரை லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட நான் கடன் வாங்கியிருந்தேன்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா வட்டியாச்சு.
கரெக்டு.
அதே நாலாயிரத்தி ஐநூறுரூபா இருந்தால் எனக்கு குடும்ப செலவு மாதம் போயிடுது, எனக்கு சாப்பாடு செலவு போயிடுது நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அதோடு விட்டேன் அந்த தக்காளி போகிறத விட்டேன். ஒரு டைம் கடலக்காய் போட்டிருந்த பாருங்கள், அந்த ட்ரம்லேருந்து அந்தாண்ட போட்டிருந்தேன் கடலக்காய்.
ம்
கடலக்காய் நல்லா செடி நல்லா வந்துச்சு, இது பண்ணிச்சு. நல்லா புட்டு வர சமயத்தில் நெவுளுங்க வரும், நல்லா மனுஷன் மாதிரி செடிங்களை அப்படியே ஆட்டிடும். ஆட்டிட்டு உள்ளக்கிற அந்த பால் பிஞ்சவே அப்படியே கொத்தி கொத்தி தின்னுரும். எல்லாம் போயிட்டு பாரு. அவளுக்கு ஒரு பன்னெண்டு மூட்டை காயாச்சு, அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது இந்த யூரியா செல்ல பன்னெண்டே மூட்டை காயாச்சு, ஆயிரம் ரூபாய் செலவாயினுங்கிறது பதினேழாயிரம் ரூபாய். எல்லாம் பின்ட்டு பின்னு எல்லாம் எழுதி வச்சிருந்தேன்.
சரி, இந்த நிலை மாறுறதுக்கு என்ன பண்ணணும் மக்கள்?
இந்த நிலவும் மாறதுக்கு என்ன அவங்க அதான் அப்போ தான் சொல்கிறாங்களா, ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று இருக்கிற வரைக்கும் இப்படி தான் பண்ணணும். இல்லைனா கடன் ஆச்சுன்னா ஏதோ ஒரு பாருங்க விற்று கட்டிட்டு கடத்தை கட்டிட்டு கை காலை கழுவின்னு நிம்மதியாக இருக்க வேண்டியது தான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே,
நம்ம புத்தியை தான் கையில் வச்சுன்னு எவ்வளோ பொழைச்சிக்க வேண்டியதான்.
நம்ம புத்திசாலித்தனமாக போயிச்சுக்க வேண்டியதுதான்.
எவ்வளோ கடன் வாங்கணுமோ அவ்வளோக்குள்ளே வாங்கின்னு நம்ம பத்து ரூபா ஆதாயம் வருது, அஞ்சு ரூபா கடன் வாங்கணும். இப்போ ரெண்டு ரூபா வருது, ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினோம்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த ஆட குடும்பத்தை பார்க்க முடியாது, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது, நம்ம சாப்பாடு செலவு பார்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றாந்தேதி போகிறது தெரியாது, கடன்காரன் வந்து கதவை தட்டுவான். அவனுக்கு ஒரு நாளைக்கு பதில் சொல்லலாம், ரெண்டு நாளைக்கு பதில் சொல்லலாம். அப்போ அவன் கேட்கும்போது நமக்கு என்ன ஆகுது, மனசுக்கு பேஜாராகும். அப்போ என்ன பண்ணுவோம், ஸோ இது வச்சுன்னு கடன் இப்போ உன்ன உங்களாட்டங்கிறவங்களே சொல்லுவாங்க, ஏ டெய்லியே வந்து கடன்காரங்களை தொந்தரவு கொடுக்கும்போது என்னத்துக்கு கடனோட ஏன் தொந்தரவு, ஒரு நாலு சென்ட் அஞ்சு சென்ட்டு விற்றுட்டு அவனுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு நிம்மதியாக இருங்கடா, ஏன்னா மனரோகம் பிடிச்சி நிற்பாங்க, இதுதான் சொல்லுவாங்க. இப்போ கொடுத்தவன் சும்மா விட மாட்டான், நம்ம வாங்கினவங்க கேளு வாங்கி தான் ஆகணும். அப்போ ஏதோ ஒன்று பண்ணி அவனுக்கு கடன் தீர்க்கணும்ல, அது
ஸோ அதனால் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன் வாழ்க்கை முறையை அமை மாற்றி அமைச்சுக்கணும்னு சொல்ல வரீங்க.
மாற்றிக்கணும். நம்ம காலம் எப்படி திரும்புதோ, நாளைக்கு என்ன வேணும், இன்றைக்கி என்ன வேணும், நம்மளுக்கு பிறக்க போகிற பிள்ளைங்க புத்தி வந்த புத்தி இந்த கையில் ஏதோ இன்றைக்கி அப்பனுக்கு வர கஷ்டம் நாளைக்கு நம்ம வரக்கூடாது, ஏதோ ஒன்று நம்ம பண்ணிக்கணும் செஞ்சுக்கணும். பசங்களுக்கு அந்த புத்தி இருக்கணும், நம்மளுக்கு அந்த புத்தி பசங்களுக்கு சொல்லி கொடுத்து திருமணம் பண்ணிக்கினா பரவாயில்ல. ஐயோ நம்ம அப்பன் சொல்கிறான் போடு, நம்ம ரூட்டு நம்மது நம்ம போகிறது வருதுன்னா நாளைக்கு அவங்க அதான் அப்படி தான். இன்றைக்கி எது ஏதோ நடக்குதுல்ல தேசத்தில் பார்க்குறீங்கல்ல, ஏதோ போகிறாங்க, செட்டு சேர்றாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, சாவறாங்க, வேவறாங்க, அது மாதிரி போகிறதுங்க நிறைய பேர் இருக்குதுங்க. ஏன்னா அப்பா அம்மா பேசி கேட்டுன்னு ஒரு ரீதியில் இருக்கிற பசங்க குடும்பத்துக்கு இருப்பாங்க.
செட்டு சேர்கிற பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் இந்த காலத்தில் யார் தான் ஃப்ரெண்ட்ஷிப் சேர்த்து ரொம்ப தலைநோவு. இப்போ நீ நல்லவங்களாக இருப்பீங்க, நான் நல்லவனாக இருப்பேன், இன்னொருத்தன் கெட்டவனா இருப்பேன். ஏய் வாடா போகலாம், தண்ணி அடிக்கலாம் வாடா இதெல்லாம். இந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது ரொம்ப மகா தப்பு. ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம தாய் தந்தை பத்து பன்னெண்டு வருஷமாக நம்ம வளர்த்துறாங்க, செய்கிறாங்க, எல்லாம் கேட்குற துணிமையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. தாய் தோப்புன்னு மறந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் பேசிக்கிட்டு நம்ம போகிறோம், நம்மளை குடிசேவர் பண்ணுறாங்க. ஏ வாடா போகிறோம் பாருக்கு, தண்ணி அடிக்கலாம் செய்யலான்றாங்க. ஒரு நாள் ஆ நீ என்ன பார்த்துக்கிறியா வாடா நான் பார்த்துக்கிறேன்றாங்க. கூட்டின்னு போகிறாங்க, ரெண்டு நாளைக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அவனை அதே கண்ட்ரோலுக்கு பழகி வர்றாங்க. அப்போ அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல பசங்க, அவங்க ரூட்லேயே வேறு தான். அப்போ பசங்களை நீ கண்ட்ரோலுக்கு பண்ண போனால் அப்போ பசங்க கண்ட்ரோலுக்கு சிக்கிறதில்ல. இதுதான் நடக்கும் நாட்டில்.
ஸோ அதனால் எதிர்காலத்தில் வந்து நம்ம வாழ்க்கை முறையை நமக்கு ஏற்ற மாதிரி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சுக்கணும்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிக்கணும். காலம் எப்படி பதிலாகுதோ நம்மளும் அது மாதிரி பதிலாகிக்கொண்டு போயினே இருக்கணும், அவ்வளோதாங்க.
சரி.